அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் ஐம்பத்தி ஐந்து. இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்தினுடைய ஐம்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய அமையக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்களுடைய வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய ஐம்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்தார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு செயலை பற்றி, அந்த நிகழ்வை பற்றி இங்கு நமக்கு பதிவு செய்து தருவார்கள்.
அப்போ அது என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அசர் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அசர் தொழுதுட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அவர்கள் அந்த தொழுகை முடிஞ்ச உடனே திடீர்னு உடனே அந்த சபையிலிருந்து எழுந்து வீட்டின் பக்கம் ஓடோடி போறாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு வராங்க. வந்தா சஹாபாக்கள்லாம் திகைச்சிருக்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனால இவ்வளவு ஸ்பீடா ஓடுனாங்க தெரியலையே அப்படின்னு சஹாபாக்கள்லாம் திகைத்து போயிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நான் எதற்காக இப்படி விரைந்தேன் என்று சொன்னால், மக்களுடைய சொத்தில் இருந்து ஒரு பொருள் என்னுடைய வீட்டில் இருக்கு. அந்த பொருள் இருப்பது நான் தொழுது கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால அந்த பொருளை சீக்கிரமாக கிசுமி செய்ய வேண்டும், பங்கிட வேண்டும், அதை பங்கு வையுங்கள் என்று அந்த சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இன்னும் அந்த பொருள் என்னுடைய வீட்டில் இருப்பது, அதாவது பொது சொத்தான அந்த பொருள் என்னுடைய வீட்டில் இருப்பதை நான் மிகவும் வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அதனால் அது நல்ல செயல் அல்ல என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக உணர்த்தி காட்டுகிறார்கள். இப்ப சஹாபாக்கெல்லாம் விளங்கி கொண்டார்கள், ஒரு அமானத்தான ஒரு விஷயம், ஒரு நன்மையான காரியம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அதன் பக்கம் விரைந்து செயல்பட வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த செயலின் மூலமாக சஹாபாக்கள் விளங்கி கொண்டார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருவார்கள். அப்போ இதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு சுருக்கமாக இது அமைகின்றது. இப்போ இந்த இரண்டாவது ஹதீஸை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, மரணிக்கும் வரை போர் செய்தார் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில என்ன நிகழ்வு நடக்குதுன்னு கேட்டா, உஹதுடைய அந்த போர் சமயம், உஹது போரில் இருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, நான் இந்த போர்ல கலந்து கொண்டு என்னுடைய உயிர் பிரிந்து நான் மரணித்து விட்டால் நான் எங்க இருப்பேன் யார சொல்லலாம்?
நான் எங்கே இருப்பேன் என்பதாக கேட்ட அந்த கேள்விக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த பதில், நீங்கள் சுவனத்தில் இருப்பீர்கள், அல்லாஹுடைய அந்த சுவனத்தில் நீங்கள் நல்லபடியாக இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்ட உடனே உடனே அவர்கள் போருக்கு சென்றார்கள். இந்த சஹாபி உடனே அந்த உஹது போரில் கலந்து கொண்டு அவர் போர் செய்கிறார்கள். எந்த அளவிற்கு போர் செய்கிறாங்கன்னா அவர் மரணிக்கும் வரை அவர்கள் போர் செய்தார்கள் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்ல வருவார்கள். அப்போ இந்த ஒரு விஷயம் இங்கு உள்ளடக்கியதன் காரணத்தினாலதான் மரணிக்கும் வரை போர் செய்தார் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நாம் இன்று பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். எண்பத்தி எட்டாவது ஹதீஸ். அப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய ஹதீஸு வரிசையாக இடம்பெறுவதின் அந்த வரிசையில இது எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக இது இருக்கு. அசானி இன்னும் இது இரண்டாவது ஹதீஸாக இருக்கு. எதுல? இந்த பாபுல் முபாதரதி இலல் ஹைராத் என்ற இந்த பாடத்தின் கீழ், நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுதல் என்ற பாடத்தில் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்ல இது இரண்டாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை தெரிவிக்கிறார்கள். அப்போ இந்த ஹதீஸு யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, அன் அபி சிறுவாஅத, அபி சிறுவா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் சஹாபி. அப்போ பிகஸ்ரி சீனில் முஹ்மலத்தி, புள்ளி இல்லாத சீனு சீனுக்கு கசுறு செய்வது கொண்டு. அப்போ அங்க புள்ளி இல்லாத சீன் இருக்குதா, இதுக்கு கசுறு செய்வதை கொண்டும் வாசிக்கலாம். வஃபதஹிஹா, இன்னும் அதற்கு ஃபதஹ வச்சும் வாசிக்கலாம். அப்போ அபி சிறுவான்னு சொல்லலாம், அபி சர்வா என்பதாகவும் சொல்லலாம். அபி சர்வா என்று சொல்லப்படக்கூடிய உக்பத் இப்னி தப்னில் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாரிஸ் என்பவருடைய மகனான உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால அவர்கள் சொன்னார்கள், ஸல்லைது வராஅன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் தொழுதேன். பில் மதீனதி, மதீனாவில் நான் தொழுதேன். அல் அஸ்ர, அஸ்ர் தொழுகையை மதீனாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி நான் தொழுதேன்னு சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஜமாத் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துருக்கக்கூடிய சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பின்னால நான் தொழுதுகிட்டு இருந்தேன் அப்படின்னு யார் சொல்றா? உக்பத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஃபசல்லம, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்தார்கள். சும்ம பிறகு காம முஸ்ரிஅன், காம அவர்கள் எழுந்தார்கள், முஸ்ரிஅன் விரையக்கூடியவரான நிலையில் அவர்கள் எழுந்தார்கள். அப்போ தொழுகை முடிஞ்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சலாம் கொடுத்துட்டு வேகமா எந்திரிக்கிறாங்க. அப்போ வேகமா எந்திரிச்சு ஃபதஹத்தா ரிகாபன் நாசி, மக்களுடைய பிடறுகளை தாண்டி முன்னேறினார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்துட்டு வேகமா எந்திரிச்சு மக்கள்லாம் தாண்டி போறாங்க. பின்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் தாண்டி போறாங்க. எங்க? இலா பாதி ஹுஜரி நிசாஇஹி, அவர்களுடைய மனைவிமார்களின் அறைகளில் ஒன்றின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரைந்து போனாங்க. விரைந்து போன பொழுது ஃபஃபஸஅன் நாசு மின் சுரஅத்திஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரைதலின் காரணமாக மக்கள் பயந்தார்கள். அப்போ மக்கள்லாம் திகைச்சு போயிட்டாங்க, பயப்படுறாங்க, என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக இப்படி ஸ்பீடா ஓடுறாங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சஹாபாக்கள் மக்கள்லாம் திகைச்சு நிக்கிறாங்க. அப்போ ஃபஹரஜ அலைஹிம், அவர்களுக்கு மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறினார்கள். அப்போ அந்த வீட்டில இருந்து வெளியே வந்து மக்களிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஃபரஆ, எனவே அவர்கள் பார்த்தார்கள், அன்னஹும் நிச்சயமாக அந்த மக்களாகிறவர்கள், கத் அஜபு மின் சுரஅத்திஹி, தன்னுடைய அந்த வேகத்தினால், தான் விரைந்து சென்ற அந்த வேகத்தினால் இருந்து காரணமாக திட்டமாக அவர்கள் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். இப்போ வெளியே வந்து பார்க்கறாங்க, மக்கள்லாம் திகைச்சு போய் இருக்கிறாங்க. அப்போ நம்ம இப்படி ஸ்பீடா போனதுனாலதான் மக்கள்லாம் இப்படி திகைச்சு நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க என்பதை விளங்கி கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால சொன்னாங்க, ذكرت شيئا, ஒரு விஷயத்தை நான் நினைவு கூறினேன். மின் திபிரின் இந்தனா, எங்களிடத்தில் இருக்கும் தங்க கட்டியிலிருந்து. அப்போ திபிருன்னு சொன்னா நமக்கு விளக்கத்துல கீழே போடும் பொழுது தஹபு சுல்லத்து, இந்த வெள்ளி போன்று அந்த தங்கம் போல இது போல விஷயம். இப்போ வெள்ளி தங்கங்கள்லாம் இந்த மக்களுக்கு சொந்தமான அந்த சொத்து, அது என்னிடத்தில் இருப்பதை நான் கண்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப தொழுதுட்டு இருக்க நேரத்துல என்கிட்ட இதே மாதிரி ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. ஞாபகம் வந்ததுனாலதான் நான் இப்படி விரைந்து போனேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க, ஃபகரிஹ்து ஐ யஹ்பஸனி, அதை என்னோடு சிறையில் அடைத்து வைப்பதை நான் வெறுத்தேன் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். இப்போ சிறையில் அடைத்து வைக்கிறது தான் ஹபஸ் என்ற ஒரு மானா வரும். இப்போ இந்த இடத்துல என்னிடத்தில் வைத்துக் கொள்வதை நான் வெறுத்தேன் என்பதாக வைத்தால் அங்கு பொருத்தமானதாக இது இருக்கும். இன்னும் ஃபஅமர்து பிகிஸ்மதிஹி, அதை பங்கிடுவதை கொண்டு நான் ஏவினேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த செய்தியினை உக்பத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். அப்போ ரவாஹுல் புகாரியு, இந்த ஹதீஸனை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸு இது ஒரு ரிவாயத்தாக இருக்கின்றது. இது எண்பத்தி எட்டாவது ஹதீஸு. அப்போ இந்த ஹதீஸ இன்னொரு ரிவாயத்துல இன்னொரு புகாரி இமாம் அவர்களுக்குரிய இன்னொரு அறிவிப்பில் சொல்லக்கூடிய செய்தியை இப்ப நம்ம பார்ப்போம். வஃபி ரிவாயத்தின் லஹு, அந்த புகாரி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரிய அறிவிப்பில் உள்ளதாகும். நஹூடைய லமீரு புகாரி ரதியுல்லாஹு அவர்களை பார்த்து போகுது. அப்போ சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குந்து நான் ஆகியிருந்தேன், ஹல்லஃப்து விட்டு வைத்தேன், நான் விட்டு வைப்பவனாக இருந்தேன், ஃபில் பைத்தி என்னுடைய அந்த வீட்டில், திபுரன் ஒரு திபுரை, மேல சொல்லப்பட்ட மாதிரி அந்த தங்கத்தினாலோ இல்லை வெள்ளியினாலோ உள்ள என்னுடைய வீட்டில் இருப்பதை நான் விட்டு வைத்தேன். மின சதகத்தி தர்ம தர்மத்திலிருந்து. அப்போ தர்மமான பொருள் சதக்காவான பொருளான அந்த பொருளை என்னுடைய வீட்டுல நான் விட்டு வச்சேன். ஃபகரி ஃபகரிஹ்து எனவே நான் வெறுத்தேன், அன் உபையிதஹு அது இருப்பதுடன் நான் அந்த வீட்டிலே இரவு கழிப்பதை நான் வெறுத்தேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த செய்தியை நமக்கு இன்னொரு அறிவிப்பான இந்த அறிவிப்புல நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க.
அத்திபுரு, திபுரு என்று சொன்னால் அதற்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க. அப்போ திபுருன்னு மேல சொன்னாங்களா இல்லையா? எங்க ரெண்டு இடத்துல சொன்னாங்க. திபுருன்னு இங்க ஒரு வாயத்துல உள்ள ஒரு திபுரு சொன்னாங்க, இங்கேயும் திபுரன் என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இப்ப திபுரன் சொன்னா கைத்தாஉ தஹபின் அவு ஃபில்லத்தின், தங்கத்தினாலோ அல்லது வெள்ளியினாலோ உள்ள ஒரு துண்டு என்ற அர்த்தத்தில் அந்த திபுரு என்பது வரும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முபாதரத்தி இலல் ஹைராத், நன்மையின் பக்கம் விரைந்து செல்வது என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த சதக்கா பொருள் இருந்த இருந்த ஞாபகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்துச்சு. அப்ப வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த காரியம் என்ன? அந்த பொருளை உடனடியாக கிஸ்மத் செய்யணும், பங்கு வைக்கணும் என்பதாக அவர்கள் தொழுகை முடிஞ்ச உடனே ஓடி போனாங்க. இப்ப கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்கலாம், திக்ருகள் துவா செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது என்னது? தொழுகையை முடிஞ்ச அடுத்த செகண்டே வீட்டுக்கு போனாங்க. அப்போ நன்மையின் பக்கம், அது ஒரு நன்மையான காரியம் தானே, அந்த நன்மையான காரியத்தின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்து சென்றார்கள் என்று இந்த ஹதீஸ் நமக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸ் உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸு இந்த பாபுல் முபாதரத், இந்த நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுவது என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்தார்கள் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதோட இந்த எண்பத்தி எட்டாவது ஹதீஸை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸை நம்ம வாசிப்போம். அஸ்ஸாலிசு, மூன்றாவது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் முத முபாதரா என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகள்ல இது மூன்றாவது ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸு யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, அன் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால அவர்கள் சொன்னார்கள், கால ரஜுலுன் லின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் சொன்னார், ஒரு நபர் சொன்னாரு, யௌம உஹதின், உஹதுடைய நாள் அன்று. அப்போ உஹது போர் நடக்கக்கூடிய அந்த நாள்ல அந்த சமயத்துல ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? அரைத்த, எனக்கு நீங்கள் செய்தி அறிவியுங்கள் யா ரசூலல்லாஹ், இன் குதில்த இன் குதில்து, நான் கொல்லப்பட்டால் ஃபைன அன, அப்பொழுது நான் எங்கே இருப்பேன்? இப்போ நான் கொல்லப்பட்டேன்னு சொன்னா நான் எங்க இருப்பேன்? இந்த உஹதுடைய போர்ல நான் கலந்து கொண்டு நான் இந்த உஹது போரின் மூலமாக என்னுடைய உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் நான் எங்க இருப்பேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள். அப்போ அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபில் ஜன்னதி, சுவனத்தில் நீ இருப்பாய், நீங்கள் சுவனத்தில் இருப்பீர்கள் என்பதாக இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது உடனே அந்த சஹாபி என்ன பண்ணாருன்னா, ஃபஅல்கா தமராத்தின் குன்ன ஃபி யதிஹி, தன்னுடைய கையில் ஆகியிருந்த அந்த பேரித்தங்களை அவர்கள் வீசினார். இப்போ தன் கையில சில பேரிச்சம்பழம் வச்சிருந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அந்த பேரித்தம்பழத்தை இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுவனத்தில் நீ இருப்பாய் என்ற இந்த செய்தியை சொன்ன உடனே அந்த பேரித்த பழத்தை தன்னுடைய கையில் இருந்து வீசிட்டாரு. வீசிக்கொண்டு சும்மா பிறகு காத்தல அவர் போர் செய்தார். இப்போ வீசிட்டு உடனே போர் போய் செய்யறாங்க. எது வரைக்கும்? ஹத்தா குத்தில, அவர்கள் கொல்லப்படும் வரை அவர் போர் செய்தார் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செய்யறாங்க. அப்போ சஹாபாக்களுடைய அந்த தியாகத்தையும் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியின் மூலமாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்ற இந்த காரியத்தை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவரும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முபாதரா இலல் கைராத், இந்த நன்மையின் பக்கம் விரைந்து செல்வது என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இப்படி கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தில் இருப்பான் என்று சொன்ன உடனே அந்த நன்மையின் பக்கம், அந்த போர் செய்யக்கூடிய அந்த நன்மையின் பக்கம் அந்த சஹாபி விரைந்து சென்றார்.
உடனே தான் கையில இருக்கிற பேரிச்சம்பழத்தை தூக்கி போட்டுட்டு போனாங்களா இல்லையா? அப்போ அவர் நன்மையின் பக்கம் விரைந்து சென்றார் என்ற ஒரு கருத்து இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு புலப்படுகிறது. அப்போ இதன் காரணமாக தான் இந்த நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் இந்த ஹதீஸானது பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி மரணிக்கும் வரை போர் செய்தார் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த எண்பத்தி எட்டாவது ஹதீஸையும் நம்ம பார்த்தாச்சு, எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸையும் நாம் நிறைவு செஞ்சாச்சு. அப்போ இன்றைய பாடத்துல பார்த்த இந்த இரண்டு ஹதீஸினுடைய ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், முதலாவது ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த தொழுகையை முடிச்ச உடனே உடனே ஓடினாங்களா இல்லையா? எதன் காரணமாக? அவர்கள் அந்த பொது சொத்தான ஒரு பொருளை அவர்கள் வீட்டுல வைத்து இந்த ஞாபகம் வந்துச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பொறுப்பை ஒப்படைக்கும் விஷயத்துல எந்த அளவிற்கு கவனமாக இருந்தார்கள் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். இன்னொரு ஒரு விஷயம், ஒரு அமானத்தான ஒரு பொருள், பிறருடைய ஒரு பொருள் நம்மோடு இருக்கும் பொழுது அந்த பொருளை எந்த அளவிற்கு நாம் காக்க வேண்டும், எந்த அளவிற்கு அதை காத்து அதற்கான ஹக்கை நாம் தெளிவாக நிறைவேற்றணும். இப்ப அல்லாஹு தஆலா அதை பற்றிய கேள்வி நம்மகிட்ட கேட்கக்கூடியவனா இருப்பான். இது நம்மை சார்ந்த விஷயம் கிடையாது, பிறருடைய பொருளை சார்ந்த ஒரு விஷயம், அதுவும் பொது சொத்தை சார்ந்த ஒரு விஷயம் என்று சொன்னால் கூடுதலாக கவனம் எடுத்து கவனிக்க வேண்டும் என்ற ஒரு படிப்பினையும் இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல அவருடைய அமானத்தினுடைய எந்த அளவிற்கு பேணியா பேணிக்கையாக வாழ்ந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு நிரூபித்து காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு அமீனான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருக்கின்றார்கள் என்பது இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ இரண்டாவது ஹதீஸில அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் எங்க இருப்பேன் அப்படின்னு கேட்டுட்டு உடனே தான் கையில உள்ள அந்த பேரிச்சம்பழத்தை தான் தூக்கி போட்டுட்டு அவங்க போனாங்களா இல்லையா? எங்க போனாங்க? அவர்கள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள போனாங்க. அல்லாஹ்விற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்வதற்கும் அவர்கள் துணிதார்கள். அப்படிப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அப்போ ஒரு நன்மை என்று வந்து விட்டால் அந்த நன்மையை எட்டி பிடிக்கணும்.
அது எப்படி இருந்தாலும் சரி, அதுவும் ஷஹீதுடைய நன்மையெல்லாம் நன்மையிலே சிறந்த நன்மையா இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஷஹீதுடைய நன்மையை சஹாபாக்கள் எட்டி பிடிப்பதற்காக தான் இப்படி ஒரு காரியத்தை அந்த சஹாபி செய்தார்கள். அப்போ இவர்களிலிருந்து அந்த தியாகம் என்ற அந்த சொல்லை, அதற்கான படிப்பினையை நாம் விளங்கிக் கொள்ள கூடும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாம் இந்த தொண்ணூறாவது ஹதீஸை பற்றி நாம் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.